வணக்கம் சார், என் பேர் லக்ஷ்மி, சென்னை திருப்போரூர்லேருந்து பேசுகிறேன் சார். ALP வகுப்பு சேர்ந்ததை பற்றி review கொடுக்கலான் இருக்கேன் சார். ALP வகுப்பு எனக்கு கிடைச்சது நான் ஒரு பெரிய பாக்கியமாக கருதுகிறேன் சார். ஏன்னா என்னோடய 55 வயசு வரைக்கும் ஜோதிடம் கற்றுக்கணும், ஜோதிடத்தில் ஆர்வம் எனக்கு அதிகமாக இருந்தது சார். ஆனால் அதுக்கான சந்தர்ப்ப சூழல் அமையலை, கடமைகளும் பிள்ளைகள் படிப்பு அப்படியே போயிடுச்சு. 55க்கு மேலே நம்ம போய் படிக்க போகிறோமான்னு நினைக்கிற நேரத்தில் என்னோடய துலாம் லக்னம் யூடியூப் மூலமாக pothuvudaimoorrthy சாரோட வீடியோஸ் எல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப அட்மையர் பண்ணுச்சு சார். ஸோ இதில் ஏதோ புதுசாக இருக்குது, அதுவும் ஈஸியாக குறைஞ்ச நாட்களில் நமக்கு ஜோதிடத்தை கற்றுத்தராங்கன்னு சொல்லும்போது ரொம்ப ஒரு பிரமிப்பாகவும் இருந்தது சார். ஸோ அதனால் ஜாயின் பண்ணி பார்க்கலாமான்றது. ஆனால் எனக்கு ஒரு விஷயம்னா எனக்காக நான் செலவு பண்ணுறது கொஞ்சம் யோசிப்பேன் சார். அப்போது என்னோடய பெரிய மகன் மருத்துவராக இருக்கார். அவர் தான் என்னோடய ஆசையும் நிறைவேறணும், ப்ளஸ் அம்மாவுக்கு இது நல்லா உதவும் அப்படின்ற எண்ணத்தில் அவன் தான் சார் உடனே பணத்தை கட்டி எனக்கு ஜாயின் பண்ண வச்சது. ஸோ என்னோடய மகனுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த கிளாஸ் சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு ஒவ்வொரு நாளும் அந்த நாளே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஆரம்பிக்குது சார். மார்னிங் யூஸ்வலாகவே நான் 4:30க்கு எழுந்திரிப்பேன். அது இன்னும் இந்த 4:30 எனக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் நல்ல இன்ஃபர்மேட்டிவாகவும் நல்ல நல்ல விஷயங்களை கற்றுக்கிறதுன்னும் போது எனக்கு உண்மையிலே என்னோடய பாக்கியம்தான் சார் நினைக்கிறேன். இந்த 55ல் நமக்கு கிடைக்குமாங்கிறது கடவுள் வந்து சார் மூலமாக எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்காருன்றதை நான் ரொம்ப பாக்கியமாக கருதுகிறேன் சார். அப்புறம் ALPயில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமூட்டுற விஷயம் என்னென்னா, சார் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த D9 இந்த கால கணிப்பெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக எடுத்து கொடுத்துருக்காரு சார். இப்போ நான் என்னோடய பசங்க ஜாதகமெல்லாம் எடுத்துகிட்டு அங்கங்கே போகும்போதெல்லாம் எல்லோரும் நடக்கும், நல்லா இருப்பான் அப்படி தான் சொல்லுவாங்க புதுசாக. அது எப்போ நடக்கும், எந்த மாதிரி நேரத்தில் நடக்கும்ன்ற துல்லியம் வந்து எனக்கு யார்கிட்டேருந்தும் கிடைக்கல சார். அதுவாக நடந்துகிட்ருக்க சில விஷயங்கள் நம்ம வெயிட் பண்ணி பார்க்குறோம். ஆனால் இப்போ இந்த ALP join பண்ணதுக்கப்புறம் அந்த துல்லியமான கணிப்பு வந்து நம்மளால் எடுக்க முடியுதுங்கிறத நினைக்கும்போது ரொம்பவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நம்ம மனசே ஒரு ஃபுல்ஃபில்டாக இருக்குது சார். ஸோ அதுக்காக சாருக்கு வந்து நிறைய நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் சார். இவ்வளோ ஈஸியாக குறைந்த நாட்களில் நமக்கு ஜோதிடத்தை இவ்வளோ எளிமையாக எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால் எனக்கு அந்த D9 விஷயம் என்னை ரொம்பவே மிக ஒரு பெருமைப்பட வச்சுருக்கு, மிகைப்பட வைத்திருக்கு சார். ஆச்சரியமாகவும் இருக்குது. ஸோ சாருக்கு வந்து நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சார். பொதுவாகவே இந்த ஜோதிடத்தில் ALPயில் வந்து எல்லா விஷயமுமே அந்த சிலபஸ் நல்லா இருக்குது சார். ஒரு நல்ல பேட்டர்னாக எப்படியெல்லாம் நம்ம ஈஸியாக நம்ம கற்றுக்கணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி போகலாங்கிற அந்த சிலபஸ் ஃபார்மேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது சார். ஈஸியாக கற்றுக்கிட்டு போகிறோம். Step by step, step by step நீங்கள் இன்ட்ரடியூஸ் வந்து அந்த எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் கலப்படமும் இல்லாமல் கிளியராக போகுது சார் அது. ஸோ அதுக்கும் நாங்கள் வந்து எல்லா டீச் பண்ண எல்லா குருமார்கள், சாந்தகுமார் சார், இவங்க சாந்தி தேவி மேடம், அப்புறம் கர்மா கிளாஸ் எடுத்த நித்யா சங்கர் மேம், உமா வெங்கட் மேம், இவங்க எல்லாருக்குமே நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் சார். எல்லார்கிட்டேருந்து நான் கற்றுக்கிறது வந்து அந்த பொறுமை சார். எல்லார்கிட்டயுமே அந்த பொறுமையும் நிதானமும் ரொம்பவே பிடிச்சிருக்கு சார். யூஸ்வலாக நானே கொஞ்சம் படபடன்னு பேசுகிற ஆள். இப்போ நான் உங்ககிட்ட இருந்தெல்லாம் கற்றுக்கிற விஷயம் அது சார். ஸோ எல்லாமே பொறுமையாக போயிட்டுருக்கு. வீட்லேயும் பார்த்தீங்கன்னா எப்பயாச்சும் பிரச்சனைகள் பற்றியே பேசிகிட்ருப்போம். எப்போ ALP நான் ஜாயின் பண்ணணும் அன்னையிலேருந்து எங்கள் வீட்டில் அந்த பிரச்சனைகள் பற்றிய பேச்சே இல்லை சார். இது நானே யோசிப்பேன், இது எப்படி நடந்தது, நாங்கள் யாரும் இன்சிஸ்ட் பண்ணவும் இல்லை, அது தானாக நடந்துகிட்ருக்கு. ஸோ ALP என்னோடய குடும்பத்துக்கு வந்தது அது ஒரு நல்ல விஷயமாக தான் சார் நான் கருதுகிறேன். ஸோ நான் வந்து ரொம்பவே நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். அதே மாதிரி நீங்கள் எனக்கு நல்லா கைட் பண்ணியிருக்கீங்க சார். எல்லா விஷயங்களும் தெளிவாக நேரம் பார்க்காம நான் எந்த டைம் நான் ஃப்ரீயாக இருக்கணும் அந்த டைமில் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி செஞ்சுருக்கீங்க சார். அதனால் உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். இந்த பயணம் தொடரணும்னு கடவுள்கிட்டே வேண்டுறேன். என்னோட சொல்கிறேன். Thank you sir, thank you so much.